இந்த அமைப்போட பேசிக் யூனிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பு வகையான சுரப்பிகள் தான். மற்ற சுரப்பிகளை போல இது இல்லாமல் நாளமில்லா சுரப்பிகள் ஹார்மோன்கள் அப்படிங்கிற அதோட தயாரிப்புகளை நேரடியாக ரத்த ஓட்டத்தில் சுரக்குது. சக்தி வாய்ந்த ஹார்மோன்கள் உடலில் எல்லா இடங்களிலையும் பயணித்து வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்தையும் ரொம்ப குறிப்பிட்ட வழிகளில் பாதிக்குது. உடலில் பல பாகங்கள் ஹார்மோன்களை சுரக்குது. ஆனால் ஆறு முக்கிய வகை சுரப்பிகள் பெரியவங்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. அவை கணையத்தில் இருக்கிற லாங்கர் ஹான்ஸ் தீவுகள், அப்புறம் தைராய்டு, பாராதைராய்டுகள், அட்ரீனல்கள், கோனாட்ஸ், அப்புறம் வந்து தலையில் இருக்கிற பிட்யூட்ரி. ஒவ்வொரு முக்கிய நாளமில்லா சுரப்பிகளும் மிகவும் கட்டமைக்கப்பட்ட உறுப்பாக இருக்குது. ஒவ்வொன்றிலையும் வந்து ரொம்ப சின்ன இரத்த நாளங்கள், நுண்குழாய்கள் இயங்குது. நுண்குழாய்களில் ஹார்மோன்கள் சுரக்கப்படுது. நுண்ணோக்கி மூலமாக இந்த இரத்த சிவப்பணுக்கள் நுண்குழாய்கள் அப்புறம் நரம்புகள் வழியாக நகர்றதை பார்க்க முடியும். இருந்தாலும் ஹார்மோன்கள் உண்மையிலேயே சரியாக தெரியாது. கடல் நீரில் உப்பு கரைசலில் இருப்பது போல அவை இரத்த பிளாஸ்மாவில் கரைசலிலிருந்து இருக்கும். அப்புறம் கண்ணுக்கு தெரியாததாக இருக்கும். ஹார்மோன்கள் பொது சுழற்சியில் நுழையுது. இறுதியில் அவை உடலில் மற்ற இடங்களில் இருக்கிற நுண்குழாய்களுக்கு திரும்பவும் வடிகட்டப்படுது. சிவப்பு இரத்த அணுக்கள் போல இல்லாமல் ஹார்மோன்கள் தந்துகி சுவர்கள் வழியாக சுதந்திரமாக பயணிக்குது. அவை உடலில் எல்லா இடங்களிலையும் பயணித்தாலும் ஹார்மோன்கள் குறிப்பிட்ட இலக்கு செல்களை மட்டுமே பாதிக்குது. ஒரு ஹார்மோன் ஒப்பீட்டளவில் சில இலக்குகளை கொண்டிருக்கலாம். சில வகையான செல்கள் மட்டுமே பாதிக்குது. வெவ்வேறு ஹார்மோன்கள் உடலில் இருக்கிற ஒவ்வொரு உயிரணுவையும் பாதிக்கலாம். ஒவ்வொரு இலக்கு செல்லிலும் ஒரு ரசாயன ஏற்பி இருக்குது. அது ஒரு விசையை குறிப்பாக பூட்டுடன் பொருத்துகிறது. ஏற்பி செல்லுடைய மேற்பரப்பில் அல்லது அதன் உள்ளே இருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட ஹார்மோனுக்கு இலக்காக இல்லாத ஒரு செல் அதுக்கு ஏற்பிகள் இல்லை, அப்புறம் அதனால் பாதிக்கப்படாதுன்னு சொல்லலாம்.